அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான லெமன் சாதம் தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக நீங்கள் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு முறை லெமன் சாதம் செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ எலுமிச்சை ரசம் வந்து தாளிக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நல்லா காஞ்ச உடனே ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துருக்குறோம். 3 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. உளுந்து பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு வச்சுருக்குறோம். கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு வச்சுருக்குறோம். தோல் எடுத்துட்டு நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். ஒரு 6 முந்திரி பருப்பு வச்சுருக்குறோம். அந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்ருங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து தட்டி வச்சுருக்குறோம். தட்டி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வச்சுருக்குறோம். அதையும் சேர்த்து அதில் இருக்க தண்ணிலாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்ருங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இது நல்லா தண்ணிலாம் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இந்த நேரத்தில் ஒரு 3 எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்குறோம். அந்த சாறை சேர்க்க போகிறோம். ஒரு 3 எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து வச்சுருக்குறோம். இதை சேர்க்குறோம். இதை சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ சோறு வேக வச்சு எடுத்துட்டோம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ தான் சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம எடுத்து தாளித்து வச்சுருக்கோம்ல ரசம், அதை சேர்த்துக்கோங்க. லெமன் ரசத்தை சேர்த்து நல்லா புரட்டுங்க.
லெமன் சாதம், lemon rice ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளவுதாங்க, சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆயிருச்சுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.